بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين.
அந்த ஏக இறைவன் சாந்தியும் சமாதானமும் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு மீதும் அவர்கள் குடும்பத்தார்கள் மீதும் சத்திய சஹாபாக்கள், நபித்தோர்கள், தாபியங்கள், தபோ தாபியங்கள் மற்றும் இஸ்லாமிய சமுதாய மக்கள் அனைவர் மீதும் உங்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக பிரார்த்தித்து அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையவர்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் நம்மளை படைத்து இருக்கக்கூடிய நோக்கம் என்பது நமக்கு தெரியும். இறைவனை வணங்குவதற்காக அல்லாஹ் நம்மளை படைத்திருக்கிறான். அதோடு இந்த வாழ்வும் மரணத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். எதற்காக என்றால் வஹ்சனாமலா, அழகிய நற்செயல் புரியக்கூடியவர் யார் என்பதனை சோதிப்பதற்காக என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பேசுகிறான். அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் இருந்த ஒவ்வொரு தௌஹீத்வாதிகளும் ஒவ்வொரு முஸ்லீம்களும் இறைவனை இறைவனுக்கு கட்டுப்பட்டு இறைவனுக்கு அஞ்சி வாழ வேண்டும் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பேசுகிறான். அது மட்டுமல்ல, பேரளவுல ஒரு முஸ்லீமாக பேரளவுல ஒரு தௌஹீத்வாதியாக இருந்தால் மட்டும் போதாது, இறையச்சவாதியாகவும் இருக்கணும். தன்னுடைய எடுத்த இந்த கொள்கையில, இந்த தௌஹீத் கொள்கையில கடைசி மூச்சு இருக்கிற வரையிலும் உறுதியாக நிற்க வேண்டும். அதுவும் பலமான உறுதியோடு நிற்க வேண்டும் என்பது இஸ்லாம் சொல்கிறது. அது மட்டுமல்ல, வல் ஆக்கிபத்துல் முத்தகீன், இறுதி முடிவு என்பது இறையச்சவாதிகளுக்குத்தான் என்று அல்லாஹ் தன் திருமறையில பேசுகிறான். அது என்ன இறையச்சவாதிகளுக்கு? அப்ப பெயரளவுல இருந்தால் மட்டும் போதாது, அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு இறையச்சத்தோடு கடைசி வரையும் வாழணும், கொள்கையுடைய பிடிப்போடு உறுதியோடு வாழணும். இதான் அல்லாஹ் விரும்புகிறான். அப்படி யார் இந்த உலகத்தை வாழ்கிறார்களோ, அப்படி வாழ்ந்து யார் மரணிக்கிறாரோ, அந்த இறுதி மூச்சு அல்லாஹ் நம்முடைய உயிரை கைப்பற்றும் பொழுது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு மரணிக்கிறாரோ அவர் கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் வெற்றி பெறுவார். அது மட்டுமல்ல, அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறுகிறான், இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ் என்னுடைய ரப்பு எஜமான், வணக்கத்துக்கு தகுதியானவன் அவன்தான், வேற யாரும் இல்லை என்று. அது எப்படி இருக்கணுமா? தும்மஸ்தாகாமோ, உறுதியாக நிற்க வேண்டும். அப்படி உறுதியாக யார் நிற்கிறார்களோ அவருக்கு வெற்றி இருக்கிறது, சொர்க்கம் இருக்குது என்று அல்லாஹ் அல்லாஹ் அடுத்தடுத்த வசனங்களை பேசுகிறான். அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல ஒரு சாமி இருக்கிறார், ஒரு தோழர் இருக்கிறார். யார சொல்லலாம், எங்களுக்கு ஒரு செய்தி சொல்லுங்க, குறிப்பா எனக்கு யாருக்கு சொல்லாத செய்தியை சொல்லுங்க என்று அந்த நபி தோழர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் செய்தி சொன்னாங்க. குல் ஆமனத்து பில்லா, நீங்க சொல்லுங்கள், அல்லாஹ்வை ஏற்றிருக்கிறேன், அல்லாஹ் ஒருவன் ஏற்றிருக்கிறேன் என்று சொல்லுங்க. தும்மஸ்தகையும், நான் அதில் உறுதியாக நிற்பேன் என்று சொல்லுங்கள். இதை சொன்னால் என்னது போதும். என்ன போதும்? எடுத்த கொள்கையில உறுதியாக நின்று அல்லாஹ்வுக்கு அஞ்சி யார் வாழ்ந்து மரணிக்கிறாரோ அவர் கண்டிப்பாக வெற்றி பெறுவார். அது மட்டுமல்ல, நாம் அறிய வேண்டிய விஷயம் என்னதுன்னு, பெயர் அளவுல நம்ம இருக்கக்கூடாது. நாம் தௌஹீத்வாதியாக இருந்து மட்டும் போதாது, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த வழிமுறையில இந்த உலகத்தை நம்ம வாழ்ந்து மரணிக்கணுங்க. அல்லாஹ் எல்லாம் அறிந்தவனாக இருக்கிறான். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் பதிவு பண்ணுகிறான். நாம் செய்யக்கூடிய அமல்களாக இருந்தாலும் சரி, பேச்சுக்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் எல்லாத்தையும் என்ன செய்யறான்? பதிவு செய்கிறான். நம்முடைய செயல்பாட்டை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். ஒரு ரஹ்மானுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு இந்த உலகத்தில் யார் மரணிக்கிறாரோ அவர் கண்டிப்பாக வெற்றி பெறுவார். அது மட்டும் இல்ல, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்தால், அது யாரு? நம்முடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, உலவுக்கான ஆபாவும் அபுலாவும் இஹ்வானுக்கும் அஷீரத்துக்கும் என்று பட்டியல் போடுகிறான் அல்லாஹ் தஆலா. சூரத்தில் முஜாதிலாவில அல்லாஹ் ஒரு பட்டியல் போடுகிறான். யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்கிறாரோ, அது என்னுடைய தாய் தந்தை பெத்த அத்தாமாக இருந்தாலும் சரி, என்னுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, என்னுடைய மனைவியாக இருந்தாலும் சரி, என்னுடைய சகோதரனாக இருந்தாலும் சரி, என் சொந்த பந்தம் யாராக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்தால் அதுல அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டாங்க, ஒத்து போக மாட்டாங்க. இல்ல இல்ல, படைச்ச ரப்புல் ஆலமீன் சொல்லிட்டான், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்க, கண்டிப்பாக நான் கட்டுப்படுவேன் என்று கட்டுப்பட்டு அவரை நேசம் கொள்வதை நீர் காண மாட்டீர். யார் யார் உறுதியாக நின்று அல்லாஹ்வுக்கு யார் அஞ்சி வாழ்கிறார்களோ அவங்க என்ன சொல்லுவாங்க? அவங்க நேசம் கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பேசுகிறான். பேசுற அல்லாஹ் சொல்றான், அப்படி யாரெல்லாம் உறுதியா நிற்கிறாங்களோ அவருடைய உள்ளத்துல நான் ஈமானை பதித்து விட்டேன், நான் என்ன செய்றேன், ஈமானை நான் பதித்து விட்டேன் என்று அல்லாஹ் பேசுகிறான். அது மட்டுமல்ல, அவர்களை தான் அல்லாஹ் புரிந்து கொண்டார், ரலியல்லாஹு அன்ஹு வரது அன்ஹு என்று அல்லாஹ் பேசுகிறான். அது மட்டுமல்ல, இந்த ரப்பிகும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹதிகள் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா அபதா, இவர்கள் தான் நிரந்தர சொர்க்கச்சோலைகளில் இருப்பார்கள் அல்லாஹ் பேசுகிறான். அது மட்டுமல்ல, உலாயிக ஹிஸ்புல்லாஹ், இவர்கள் தான் என்னுடைய படை, என்னுடைய கூட்டம் என்று என்ன செய்கிறான் அல்லாஹ் தஆலா, இந்த கூட்டம் தான், இந்த படை தான் வெல்லும் ஜெயிக்கும் என்று அல்லாஹ் திரு திருமறையிலே பேசுகிறான். அப்ப என்னன்னா, நம்முடைய நிலைமை என்ன, நம்முடைய உறுதித்தன்மை என்ன, உரசி பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஒரு வீடு கட்ட ஆசைப்படுறோம், அந்த வீட்டை எப்படி கட்ட வேண்டும் என்று நம்ம என்ன செய்யறோம், பல இன்ஜினியர்கிட்ட கேட்கிறோம், பல விதத்தில் யோசனை பண்றோம், மசோதா பண்றோம், எப்படிலாம் போட்டு ஸ்ட்ராங்கா அந்த வீடை கட்டணும், எவ்வளவு மெனக்கணும் நம்ம. அப்ப ஒரு செயலை, ஒரு பைக் வாங்கினா சரி, கார் வாங்கினா சரி, ஒரு பொருள் வாங்கினா சரி, எது வாங்கினா சரி, அதை ஆய்வு செய்து அதை ஆய்வு செய்து நாம் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் என்ன செய்யணும், ரொம்ப மெனக்கணும். நம்ம மெனக்கடக்கூடிய இந்த உலக விஷயத்திற்கே இப்படி இருக்கிறோம்னா மறுமையெல்லாம் சொர்க்கம் செல்ல வேண்டுமே, அல்லாஹ்வை சந்திக்க போகிறோமே, அல்லாஹ்வுக்கு எல்லாமே தெரியுமே. அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஆஹா, இந்த உலகத்துக்கே நம்ம இவ்வளவு முயற்சி பண்றோம்னா நம்முடைய ஈமானுடைய தன்மையை உறுதிப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. நான் உறுதியாக இருப்பேன், அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய மாட்டேன், அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்ய மாட்டேன். இந்த உயிர் உடல் இருக்கும் வரை ஒரு தௌஹீத்வாதியாக நான் முழுமையாக அத்தான் அல்லாஹ் அத்தான் ரசூலா, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் கட்டுப்பட்டு வாழ்வேன் என்ற அந்த இறையச்சத்தோடு ஒவ்வொரு வினாடியும் பயந்து பயந்து நன்மைகளை ஏவி தீமையை தடுத்து இந்த ஏகத்துவ கொள்கையிலே என் உயிர் போக வேண்டும் என்ற ஆசையில வாழ வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொரு நாளும் பயந்தார்கள், ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் நபி, அவர் சொர்க்கவாசி. சொர்க்கவாசியா இருந்த அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய கால்கள் வீங்கும் அளவுக்கு, தன்னுடைய கால்கள் வீங்கும் அளவுக்கு அல்லாஹ்விடத்தில் தொழுதாக இரவு நின்று வணங்கினாங்க. ஒரு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அடியானாக ஆகக்கூடாதா என்று சொன்னார்கள். அப்ப எந்த அளவுக்கு? அது மட்டுமல்ல, அல்லாஹ்விடத்தில் தினந்தோறும் கேட்ட பிரார்த்தனை இருக்கிறது. எம் கல்வி குரு தப்பித் கல்வி அல்லாது எனக்கு உள்ளங்களை போட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை மாத்திராத, இந்த சத்திய மார்க்கத்திலேயே இந்த தௌஹீத் கொள்கையிலேயே கடைசி மூச்சு இருக்கும் நீ வாழ வைப்பாயாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் தினம்தோறும் கேட்ட பிரார்த்தனை இருக்குது சகோதரர்களே. ஏன் தெரியுமில்ல? என்ன காரணம் தெரியுமில்ல? நாம் பயப்படணும். என்ன பயப்படணும்? அல்லாஹ்வுடைய தூதரோடு ஒரு செய்தியை சொல்கிறேன், இந்த செய்தியை நீங்க காதுல வாங்கிக்கினீங்க. அல்லாஹ்வுடைய தூதரோடு இருந்த தோழராக இருந்தவர், சாபியாக இருந்தவர், அவர் போர்க்களம் காணப்படுகிறது. அந்த போர்க்களத்தில் வீரதீரமாக போரிடுகிறார். அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழராக இருந்தவர் யாருங்க? வீரதீரமா போரிடுகிறார். அதை பார்த்து சஹாபாக்கள் சொல்றாங்க, இவர் அற்புதமா அல்லாஹ்வுடைய பாதையில் போரிடுகிறார், இவர் சொர்க்கவாசி தான் என்று சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இவர் சொர்க்கவாசி இல்ல, இவர் நரகவாசி என்றார்கள். அதை கேட்ட தோழர், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிருக்காங்களே, அது உண்மையாக தான் இருக்கும் என்று அந்த மனிதரை பின்தொடர்கிறார்கள். அவர் என்ன செய்வார்? வீர தீரமாக போரிட்டு தன்னுடைய உடம்புள்ள பல காயங்கள் ஏற்பட்டு வலி தாங்க முடியாமல் ஒரு வாளை எடுக்கிறார். தன்னுடைய வாளை என்ன செய்றாரு? பின்பக்கம் அடிப்பக்கத்தை கீழே வச்சு மேல் பக்கத்தை நம்முடைய இந்த விழா இந்த ரெண்டுக்கு வழி என்ன செய்றாரு? உள்ள சொருவி தற்கொலை செய்து கொள்கிறார். நான் ஏன் இந்த செய்தி சொல்றேன் தெரியுமில்ல? அப்ப எந்த நிலைமையில வேணாலும் மாறலாம், எந்த நிலைமையில வேணாலும் என்ன செய்யலாம்? மாறலாம். என்ன மாறலாம்? அல்லாஹ் உள்ளத்தை மாற்றிவிட்டால், அல்லாஹ்வுடைய விருத்தி மாறிவிட்டால், அப்படி மாறும் பொழுது கடைசியில அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களே, ஒரு மனிதன் அவன் பார்ப்பதற்கு மக்கள் மத்தியில் நன்மைகளை செய்வான், நல்ல மனிதனாக இருப்பான், பார்ப்பதற்கு சொர்க்கவாசியாக இருப்பான். ஆனால் அவன் கடைசியில் என்ன செய்வான்? நரகத்துக்கு சென்று விடுவான். அவனுக்கும் அந்த சொர்க்கத்திற்கும் ஒரு முழம் அல்லது ஒரு ஜான்.
அப்படியே என்ன செய்யணும்? மாறி போய் அவன் நரகவாசி ஆயிடுவான். ஒரு நரகத்துக்குரியவனாக தெரிவான் மக்கள் மத்தியில. ஆனால் அவனுக்கும் அந்த நரகத்திற்கும் ஒரு மூலம் அல்லது ஒரு ஜான் இருக்கும். அந்த தருணத்துல அல்லாஹ் அவனை மாத்தி விட்டு அவன் நன்மைகள் செய்து சொர்க்கத்துக்கு சென்று விடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அப்ப என்னன்னு அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யணும், கடைசியில் உறுதியாக இருப்பேன், கொள்கையில சமரசம் செய்ய மாட்டேன், மார்க்கத்தை வளைஞ்சு கொடுக்க மாட்டேன், யாராக இருந்தாலும் சரி நான் இந்த சத்திய மார்க்கத்தை அல்லாஹ்வுடைய பதியை என்ன செய்வேன், கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்வேன், யாருக்காக மார்க்கத்தை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு யாரெல்லாம் நிற்கிறாங்களோ, சமரசம் செய்ய மாட்டேன், இந்த மார்க்கத்தை விற்க மாட்டேன் என்று யார் உறுதியாக நிற்கிறார்களோ, அல்லாஹ் கஞ்சி நிற்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் புரிந்து கொள்வான், அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தை சேர்ப்பான். அப்ப நம்ம என்ன செய்யணும்? நாம் தௌஹீத்வாதியா இருக்கக்கூடிய நாம் அனைவருமே ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு வினாடியும் கவனம் எடுத்து தம்முடைய பாதையை கரெக்டான பாதையில நேர்மையான பாதையில தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள செல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் நம்மளை சோதிக்கல. பார்க்கிறோம், நாற்பத்தி எட்டு மணி நேரம் கெடுவுல நாலு லட்சம் மக்கள் காசாவிலிருந்து வெளியே இருக்கிறாங்க. பசியிலையும் பட்டினியும் நோயாளிகளாகவும் அவ்வளவு மோசமான நிலைமையில நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல நாலு லட்சம் மக்கள் காசாவில் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய கொடுமை, எவ்வளவு பெரிய செயல். அவர் ஒவ்வொரு உயிரையும் இழந்து, தன்னுடைய கணவனை இழந்து, தன்னுடைய பிள்ளைகளை இழந்து, தாய் தந்தையரை இழந்து, அவர் ஊனமுற்றவர்களாக உணவு இல்லாமல், பசி இல்லாமல், மருந்து இல்லாமல் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போன சூழல்ல பல உயிர்கள் இழந்து போயிருக்குது. ஆனால் அந்த சூழ்நிலையிலும் சரி, அவருடைய ஈமானிய உறுதியை நீங்கள் பார்க்கணும். சத்திய சஹாபாக்கள் அப்படிதான் மெக்காவிலிருந்து புறப்பட்டார்கள் முஹாஜிர்களாக, மதீனாக்கு வந்தாங்க, தன்னுடைய சொந்த சுகம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாங்க. பல பேர் ஹபஷியா சென்றார்கள், அங்கே ஒரு ஹிஜ்ரத் செய்தார்கள், அங்கிருந்து மதீனாக்கு வந்தார்கள், ரெண்டு ஹிஜ்ரத் செஞ்சாங்க. எல்லாருடைய நிலைமையும் அவ்வளவு மோசமாக இருந்துச்சு. அவ்வளவு மோசமாக இருந்தாலும் தன் ஈமானில் உறுதியாக நின்று இறையச்சத்தோடு மறுமைதான் இலக்கு, மறுமைதான் சொர்க்கம், இது அற்பமான உலகம், ஒரு நூறு ஆண்டுகளுக்கு கிடையாது, கணக்கில் அல்லாஹ்வுடைய கணக்கில் சில மணி நேர வாழ்க்கை தான் இந்த உலகம். ஆனால் பல்லாயிரக்கணக்கான கோடி ஆண்டுகள் நான் சொர்க்கத்தில் வாழ போகிறேன், அங்க இருக்க போகிறேன் அப்படின்னு ஒவ்வொருவரும் முடிவு செய்யுங்க. இந்த ஜமாத் அல்லாஹ்வுடைய பாதையில் ஏகத்துவ கொள்கை சொல்கிறது, கடைசி வரை பணி செய்வேன், மார்க்கத்தை கடைபிடிப்பேன், அல்லாஹ்வுடைய பாதையில் உயிர் போகும், நான் நிர்வாகி இருந்தாலும் சரி நிர்வாகி இல்லைனாலும் சரி, ஒரு அடி தொண்டனாக நான் என்ன செய்வானே பணி செய்வேன், உறுதியாக நிற்பேன், இந்த மார்க்கத்தை ஒருபோதும் வளைஞ்சு கொடுக்க மாட்டேன் என்று நீங்கள் உறுதியாக நின்றால்தான் கண்டிப்பாக மறுமையில் அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு அல்லாஹ் நம்மை புரிந்து கொள்வான். சகோதரர்களே, கவனமாக நாம் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அலட்சியமாக இருக்கக்கூடாது. கால சூழ்நிலை சரியில்லை, அதனால என்ன செய்யணும்? கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையை என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய பாதையிலே அர்ப்பணித்துக் கொண்டு நன்மக்களாக நன்மக்களாக குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில உறுதியோடு இறைச்சத்தோடு கண்டிப்பாக வாழ்ந்து இருக்கக்கூடிய மக்களாக நாம் அனைவரும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரியும் என்று பிரார்த்திக்கிறோம். இயேசு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. أإذا متنا وكنا ترابا ذلك رجع بعيد. قد علمنا ما تنقص الأرض منهم وعندنا كتاب حفيظ. بل كذبوا بالحق لما جاءهم فهم في أمر مريج. أفلم ينظروا إلى السماء فوقهم كيف بنيناها وزيناها وما لها من فروج. والأرض مددناها وألقينا فيها رواسي وأنبتنا فيها من كل زوج بهيج. تبصرة وذكرى لكل عبد منيب. ونزلنا من السماء ماء مباركا فأنبتنا.